வணக்கம் இசையின் உறவுகளே. இந்த வீடியோ வந்து இதை ஒரு கடைசி வீடியோ. என்ன கடைசி வீடியோ அப்படின்னா, இனிமேல் இந்த டால்பி அட்மாஸு டிடிஎஸ் கிடைக்குமா கிடைக்காதா, டிஎஸ்பி போர்டு சப்வூஃபர் வரல, இவ்வளோ இவ்வளோ ரேட்டு, ரொம்ப ஸ்கேமு, இது இனிமேல் அந்த மாதிரி டாபிக் இனிமேல் நமக்கு அது தேவையில்லை. சரிங்களா? இப்பயும் சொல்கிறேன், இது பயந்து போயோ இல்லை ஏதோ கொலையை எது மிரட்டலுக்காகவோ அப்படிலாம் யாரும் என்னை மிரட்டவும் இல்லை, யாரும் என்னை எது எதுவுமே சொல்லலை. சரிங்களா? ஸோ சில பேர் நல்லா ஜென்யூனாகவும் பேசுனாங்க, நிறைய பேர் என்னுடைய சேனலை பற்றியும் பேசுனீங்க. என் சேனல் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருக்குது. நம்ம ட்ரெண்டிங்க்காக நான் வந்து பேசலை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சில ஃபேக்ட் வந்து மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பேசுனது. ஆனால் அது இவ்வளோ தூரம் டெக்னீஷியன்களை பாதிக்கும் அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்கல. அதே மாதிரி நான் வந்து ஒரு ஏவிஆர் ரிசீவர் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு என்ன அப்படின்னா, அந்த ஃபீல் தேட்ரு ஃபீல் அது மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு தான் நான் சொன்னேனே தவிர, அதுக்காக நான் ஃபுல்லாக அதை அது எவ்வளோ பிரச்சனைங்கிறது அது வச்சிருக்கவங்களுக்கு தான் தெரியும். இப்போ ஏவிஆர் ரிசீவர் இருக்குன்னா அந்த வாரண்டி இருக்கிறது வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அது பெரிய விஷயமே இருக்குது. அது சரியான டெக்னீஷியன் வேணும், அது நிறையாலாம் இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. நம்ம அதுக்காகவே சப்போர்ட் பண்ணி பேசலை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இனிமேல் இந்த தனிநபர் தாக்குதல், என்னை வந்து அவங்க மிரட்டவும் செய்யலை, நான் யாருக்கும் அவங்களும் என்னை மிரட்ட, நானும் யாரையும் மிரட்டலை. சரிங்களா? என் நம்ம ஒரு ஃபேக்டை சொல்கிறோம், அது சில டெக்னீஷியன்களை பாதிக்குது அப்படின்னா சரி ஓகே, எதுக்கு நம்ம வந்து ஏன் அவங்களுடைய சாப்பாடெலாம் நம்ம ஏன் இது பண்ணணும் அப்படின்ட்டு தான் நான் இது வரைக்கும் போட்ட அந்த தனித தனிநபர் தாக்குதல் வீடியோ எல்லாமே நான் வந்து நான் ப்ரைவேட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஸோ அதனால் இனிமேல் அதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. அது எதுக்கு தேவை, அவங்க டெக்னிக் அவங்க ரேட்டு என்ன, அவங்க ட்ரிக்ஸு யூஸ் பண்ணுவாங்க, சேல்ஸ் பண்ணணும், அவங்களுக்குன்னு சில ஆதாயம் இருந்தால் தான் அவங்க வாழ்க்கையே ஓடும். அந்த வாழ்க்கையில் நம்ம எதுக்கு? ஸோ பணம் இருக்கிறவன் வாங்க போகிறாங்க, இல்லாதவங்க இருக்கிற ஆம்பை வாங்கி இல்லை டூ பாயிண்ட் ஒன்றோ இல்லை எஃப்எம்மோ கேட்டு இருக்க போகிறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் நீங்களும் நல்லா உங்களுக்கு தெரியும் எப்படி நேர்மையாக போகணும் எப்படிங்கிறது. நான் அதை சொல்லாததுக்கு நேர்மை இனிமேல் அதெல்லாம் பேச விரும்பலை. ஸோ நல்லபடியாக பண்ணுங்கள். சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், மிரட்டலுக்கோ அதுக்கோ இதுக்கோ சத்தியமாக கிடையாது கிடையாது. சீரியஸாக சொல்கிறேன், என்னை யாரும் எந்த டெக்னீஷியன் என்னை மிரட்டவும் இல்லை. என்னுடைய சேனலை வேணால் ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க நிறைய பேர், ரொம்ப சந்தோஷம். சில சேனலாக ப்ரொமோட் பண்ணியிருக்கிறாங்க, இசையின் உறவுகள் யாரெல்லாம் நல்லா நிறையா இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு அது முக்கியம் கிடையாது. சேனலை க்ரௌத் பண்ணணும் அப்படி இப்படி அது முக்கியம் கிடையாது. சில ஃபேக்ட்டை வந்து தெரிஞ்சுக்கணும் மக்கள் அப்படின்னு நம்ம வந்து நினச்சோம். அது பல பேரை பாதிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து அந்த பதிவை நிறுத்திக்கிறது நமக்கு நல்லது. இது அப்படியே போச்சுன்னா அது மற்றவங்களுக்கு அது பாதிப்படையும். சில பேர் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கும் அப்படிங்களா, அதெல்லாமே இது நடக்கும். ஸோ அதனால் இனிமேல் அந்த பதிவு வந்து வராது. நல்லபடியாக பண்ணுங்கள், சந்தோஷமாக பண்ணுங்கள். மக்களை நீங்களும் உங்களுக்கு ஓகே பரவாயில்ல நல்லாயிருக்கு அப்படின்னா விருப்பப்பட்டால் வாங்குங்க, இல்லையா இருக்கிற எஃப்எம்மை கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? மற்றபடி அந்த தொழிலை நேசிக்கிற நண்பர்கள், அதாவது இந்த அசம்பிள் பண்ணுற ஆம்பிளிஃபையர் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் நான் சொன்ன டகர டப்பா அது இது கண்டிப்பாக அந்த நண்பர், ஏன்னா கண்டிப்பாக அது ஃபீல் ஆகும். ஏன்னா எனக்கே தோணுது கண்டிப்பாக. ஏன்னா ஒரு தொழிலை நான் நேசித்து அதை பண்ணுறத போய் ஒரு கேவலம் ஒரு டகர டப்பா அப்படிங்கிற சொல்லையில் ஒரு மெச்சூரான ஒரு பர்சன் பேசையில் அது நமக்கே கஷ்டமாக இருக்குது. அந்த ஒரு கஷ்டத்துக்காகத்தான் நான் பின் வாங்குகிறேன், ஓப்பனாக சொல்கிறேன். மற்றபடி எல்லாம் நான் வந்து ஓகே ஒரு மெச்சூராக பேசுகிறாரு, நீ என்னமோ பேசிட்டு போயா, ஆனால் டகர டப்பான்னு சொல்லாதீங்க சார். அவர் நினச்சிருந்தா டே அப்படி சொல்லாதடா நாயே பரதேசின்னு திட்டியிருக்கலாம். ஆனால் அவர் அந்த மாதிரி பேசலை. சரிங்களா? நல்லா ஜெனினோவாக பேச அது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. சரி எதுக்கு ரைட்டு, இந்த மாதிரி ஆட்களும் இருக்கிறாங்க. அப்போ இவங்க மத்தியில் நம்ம போடுற வீடியோ வந்து அவங்களையும் பாதிக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து நம்ம நம்ம ஸ்டாப் பண்ணிக்கிறது பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. ஸோ அதனால் இருக்கிற வீடியோவை நான் வந்து ப்ரைவேட் பண்ணிடுறேன். இனிமேல் சீண்டும் நினைக்காதீங்க. ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் பத்தாயிரம் பேர் கூடி வந்தாலும் சரி, எனக்கு நான் ஒரு வீடியோ போதும். இனிமேல் நீங்கள் சீண்டும் நினைக்காதீங்க. உங்கள் ஒர்க்கை நீங்கள் அப்படியே பார்த்துட்டே இருங்க, என் ஒர்க் நான் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். ஏன்னா இதனால் உங்களுக்கு நிம்மதி இல்லை. என்னோடய சேனல் தான் ட்ரெண்டிங், அது வேறு ஒன்றுமே இல்லை. சரி, இது ட்ரெண்டிங்காக எனக்கு என்ன ஆக போகுது? இது நான் யூடியூப்லேருந்து எனக்கு மாதம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் எனக்கு கொடுக்க போகிறேன், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஏன்னா இது உங்களுக்கு உங்களுக்கு தான் பாதிக்கும். நீங்கள் சீண்டை அப்புறம் நான் வீடியோ போட, நான் எடுத்து எடுத்து ஏதாவது பார்த்து பார்த்து நான் போட, அது நிறையாவே வெளியே வர ஆரம்பிச்சிடும். அது நல்லா இருக்காது. சரி, இருக்கிற ஃபேக்ட்டுனா அதை பண்ணுங்கள். அதை நான் இனிமேல் அதை பற்றி நான் பேச விரும்பலை. நீங்கள் ஃபேக்டாக பண்ணுங்கள், இல்லை ஃபேக்காக பண்ணுங்கள், அது உங்களுடைய திறமை. சரிங்களா? அதனால் இந்த வீடியோவோட நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். எப்பயும் போல் நம்ம எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமான வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வரும். என்ன இது எப்படி ஏது அப்படிங்கிறது கண்டிப்பாக அது வரும். அதேமாதிரி ஒரு ஆம்பு மேக் பண்ணுறையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். அதையும் நான் எல்லாமே ஏ டு இசட் நான் தெளிவாக சொல்லித்தரேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? மற்றபடி ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். இன்றைக்கி ஈவினிங் நம்ம வந்து பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறா இருந்தால் டைம் இருந்தால் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். இனிமேலுக்கு இதோடு நீங்கள் நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஆமாம், நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சொல்கிறேன், நீங்களும் மேற்கொண்டு தொடரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடரலாம். அது நம்ம எதுக்குனாலும் நம்ம ரெடி நண்பா. நான் வந்து எதுக்குனாலும் நான் ரெடியாக இருக்கிறேன். சரிங்களா? நன்றி நண்பர்களே, நன்றி.